வெயில் ஜாஸ்தியாக இருக்குது இல்லையா? ஏதாவது ஜூஸ் குடித்தா தேவலாம் போல தான் இருக்குது. ஆனால் வெளியில் போய் கடையில் வாங்கி குடிக்கலான்னா என்ன ஜலத்தை கலப்பானோ என்னமோன்னு பயமாக இருக்குது. இப்போ சாத்துக்குடி சீப்பாக இருக்கிறதுனால சாத்துக்குடியை வாங்கிக்கோ. இப்போ நான் சொல்கிறது அரை கிலோ சாத்துக்குடிக்கு உண்டான அளவை சொல்ல போகிறேன். ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜூஸரில் போட்டு ஜூஸை புழிஞ்சுங்கோ. புழிஞ்சதை பாருங்க, கொட்டையெல்லாம் அதிலே வடிகட்டி விடுறதை பாருங்க. ஜூஸரில் போட்டு புழிஞ்சுட்டேன்னா அந்த அரை கிலோ சாத்துக்குடிக்கு ஜூஸ் வரும் இல்லையா, அந்த ஜூஸை எடுத்து வச்சுக்கோங்க, வடிகட்டிக்குங்கோ. அப்புறமா சர்க்கரை இருக்கு இல்லையா, முக்கால் கிலோ சர்க்கரை எடுத்துக்குங்கோ. அதாவது அரை கிலோ பழத்துக்கு முக்கால் கிலோ சர்க்கரை. இந்த முக்கால் கிலோ சர்க்கரைக்கு அறநூறு மில்லி ஜலத்தை அடுப்பில் வைங்கோ. அடுப்பில் வச்சு ஒரு துளி சிட்ரிக் ஆசிட், அந்த சிட்ரிக் ஆசிட்டை துளி போட்டு நல்லா கொதிக்க விடுங்கோ. கொதித்து நல்லா ஆறட்டும், வடிகட்டி எடுத்துக்குங்கோ. அதை ஒரு ஓரமாக வச்சுக்கோங்கோ. அதோட புழிஞ்சு வச்சுருக்கிற ஆரஞ்சு ஜூஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆரஞ்சு ஜூஸை கலங்கோ. ஒரு ரெண்டு கிராம் ஆரஞ்சு இமல்ஷன் அதை சேர்த்துக்குங்கோ. உங்களுக்கு அந்த வாசனை பிடிக்கும், அந்த இமல்ஷன் பிடிக்கும்னா சேர்த்துக்குங்கோ. ஒரு பிஞ்சு சிட்ரிக் ஆசிட் சொன்னேன் இல்லையா, அது முன்னாடியே கரைஞ்சி போயிருக்கும். அந்த ஜலத்தில் இந்த ஆரஞ்சு ஜூஸு, ஆரஞ்சு இமல்ஷன், ஒரு கால் ஸ்பூன் ஆரஞ்சு எசன்ஸு எல்லாத்தையும் கலந்து நடுங்கோ. திருப்பியும் ஒரு வாட்டி வடிகட்டுங்கோ. ஏன்னாக்கா இதில் எந்த தூசி இருக்கும்னு தெரியாது இல்லையா, திருப்பியும் வடிகட்டிக்குங்கோ. கடைசியில் உங்களுக்கு ஸ்டோரேஜில் வேணும் வச்சுக்கணும் அப்படின்னாக்க சோடியம் மெட்டாபைசல்ஃபேட் அதை ஒரு பத்து கிராம் ஆட் பண்ணி ஜலத்தில், அதாவது கொதித்து ஆற வச்ச ஜலத்தில் இந்த சோடியம் மெட்டாபை சல்ஃபேட்டை கரைச்சி இதில் கலந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெயிலுக்கு ஜில்லுன்னு வேணுங்கும் போது ஐஸ் க்யூப்ஸை போட்டு குடிச்சிக்கலாம். ஆரஞ்சு ஸ்குவாஷை ஆற்றுலேயே தயார் பண்ணிக்கலாம்.